அனைவருக்கும் வணக்கம். சற்று வெளியான தகவல்: வங்கக்கடலில் உருவாகும் புயல் எங்கு கரையை கடக்கும், வானிலை ஆய்வு மையம் கணிப்பு, எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை மற்றும் எந்தெந்த மாவட்டத்தில் கூடுதலாக மழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை அறிவிப்பு தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை, அதாவது அக்டோபர் 26, 27 தேதிகளில் ஒரு காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெறும் என்ற சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்குது. இது சென்னைக்கு பார்த்தீங்கன்னா 990 கிலோமீட்டர், அதாவது கிழக்கு தென்கிழக்கில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மையம் கொண்டுள்ளது. அது பின் வந்து தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் அக்டோபர் 26ஆம் தேதி அதிகாலை ஒரு சூறாவளி புயலாக மாறும் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதன் பிறகு ஒரு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அதன் பின் வந்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் 28ஆம் தேதி வந்து காலை 5:30 மணிக்குள்ளே ஒரு தீவிர புயலாக மாறும்ட்டு ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. அது தொடர்ந்து அது வடக்கு வடமேற்கு நகர்ந்து ஆந்திர பிரதேசனுடைய மசிலிப்பட்டினம் மற்றும் அதனுடைய கலிங்கப்பட்டினம் ஆகிய பகுதிகளுக்கு இடையே அன்று காலை, மாலை அல்லது இரவில் கரையை கடக்கக்கூடும் அப்படின்று எதிர்பார்க்கப்படுகிறது சொல்கிறாங்க. இது அப்போது பார்த்திங்கன்னா மணிக்கு வந்து 110 கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த காற்று வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற மழை பற்றிய அதாவது வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.